பையன் நம்ம ஸ்ரீநாத்தோட தூரத்து சொந்தமா. அண்ணா நகர் ICICI பிரான்ச்சில் தான் வேலை பார்க்குறான். நான் அவனை போய் பார்த்துட்டு வந்தேன். நல்ல சிவப்பு, நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட். அவன் ரொம்ப நல்ல பையனாமா.
அவன் பொறுக்கிப்பா. சாரிப்பா, என்ன சொன்னீங்க?
என்னம்மா ஆச்சு உனக்கு? நான் இவ்வளோ நேரமா பேசிக்கிட்டே வரேன், நீ என்னடானா திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே வர. யாரை பார்க்குற?
யாரும் இல்லப்பா, வாங்க.
Thank you sir.
Thank you. Hello sir, how are you?
Fine. Last time சாருக்கு அலையன்ஸ் விஷயமா பேசணுமே.
Yes yes, I remember. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சார், எங்க அப்பா தான் உளறிட்டே இருப்பாரு. Don't take him seriously. மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஏன் டாடி ரொம்ப மாதிரி அறுத்துட்டே இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்ச வருமா, 4 பேருக்கு சொன்னா தானே நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கும். நீ எப்ப பார்த்தாலும் கல்யாணம் வேணாம் வேணாம்.
Let me settle you today. Come on daddy.
என்னம்மா?
Come on daddy. எவ்வளவு நாள் இருங்க, இது பிடிங்க.
சாரு, என்ன ஆச்சு?
வந்துட்டே இருக்கான்.
என்னம்மா பண்ற?
ஏய் ஏண்டி குத்துற?
ஏன்டா பின்னாடி வந்த?
சாவடிச்சிடுவேன். உன் பின்னாடி எங்கடி வந்த?
இது லைப்ரரி வரைக்கும் புக் வாங்க வந்தியா?
நான் வேற விஷயமா வந்தேன்.
தம்பி தம்பி தம்பி, இவளோட அப்பா தம்பி.
டேய், யாரா நீ? யாரு? ஓ சார், நான் யார் பின்னாடி வரல சார்.
ஏதோ தப்பு நடந்து போச்சுப்பா.
டாடி, இவன்கிட்ட ஏன் டாடி பேசுறீங்க?
ஏய், மரியாதை பேசுறீ உன்ன.
தம்பி தம்பி, சாரி
டேய் டேய் வேணாம்டா,
ஏய் போடு,
தம்பி, சாரி சாரி.
டேய் ஏன்டா, டேய் வேணாம் வேணாம்டா, டேய் டேய் டேய்
சாவடிச்சிடுவேன். டேய், கொஞ்சம் வந்து பயம் இருக்காடி.
உன்னை பார்த்து நான் என்ன பயப்படணும்?
டேய் வேணாம்டா.
பொறுக்கி.
உன் வாய உடைச்சிடுவேன்டி.
நான் மூக்க உடைப்பேன்டா.
சார் உங்க பொண்ணு கொஞ்சம் கூட்டு போங்க சார். டேய் வாடா வாடா திரு.
பேரு போற திருவான், தெருவுன்னு மாத்திக்கடா.
விடுடா மவன அவள.
டேய் வாடா வாடா.
விடுங்க டாடி. என்னடா பண்ணுவ?
செருப்பால.
டேய்.
அடிப்பேன்டா, அடிப்பேன்டா.
Stop it sir. பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்றது? அசிங்கமா இருக்கு.
நான் என்னப்பா பண்ணேன்? அவன் தான் டெய்லி வந்து என்ன கலாட்டா பண்றான். நீங்க கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே டாடி.
ஐயோ சாரு, என்னடா என்னடா ஆச்சு?
அந்த ராஸ்கல் என்ன டெய்லி ஃபாலோ பண்றான். அவனுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்றீங்களே டாடி.
ஓ, அப்படி இல்லடா, சாரிடா. கடவுளே, சாரிடா.
It's okay, it's okay.
Excuse me, ஏதோ ஃபாலோ பண்ணிட்டு வந்தாருன்னு.
சார் பாருங்க சார், அந்த ராஸ்கல் என் பொண்ணை எல்லா இடத்துலயும் ஃபாலோ பண்ணிட்டு இன்னைக்கு லைப்ரரி வரைக்கும் வந்துட்டான் sir.
I think you are mistaken. நான் தான் அவரை வர சொன்னேன். லைப்ரரி கார்டை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன்னு கார்டு கொடுக்க வந்தார். நீங்கள் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன். Excuse me.